சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, ஒருவருக்கு புத்தி வர வேண்டும் என்றால் அவர்களை சுற்றி இருப்பவர்கள் எப்பொழுதும் அவமதிக்கிறார்களோ அப்போதுதான் ஒருவருக்கு புத்தி வரும். எல்லோரும் சிரித்து பேசி நட்பாக இருக்கும் வரை தன்னிடத்தில் இருக்கும் தவறு தெரியாமல் வாழ்க்கையில் நின்ற இடத்தில் நின்று கொண்டிருப்பார்கள். அப்படித்தான் உன் வாழ்க்கை துணையின் வாழ்க்கையிலும் நடந்தது. உன்னை பிரிந்து இத்தனை காலமாகியும் உன்னை பற்றி யோசிக்காமல் உன் வாழ்க்கையை பற்றி சிந்திக்காமல் என்னவோ செய்துவிட்டு போகட்டும் என்று உன்னை உதறிவிட்டு தன் வாழ்க்கையை பார்த்து கொண்டு வீணான நேரங்களை வீணாக்கி அவர் வாழ்க்கையை முன்னேற்றம் என்பது இல்லாமல் மூலையில் விழுந்து கிடந்தார். ஆனால் எப்பொழுது வாழ்க்கையில் வெற்றி பெற்றிருக்கிறார். அந்த வெற்றிக்கு முழுக்க முழுக்க காரணம் நீதான் குழந்தையே. உன்னால் தான் அவருக்கு கிடைத்திருக்கிறது. இதில் ஒரு காரியம் நடந்திருக்கிறது. ஒருவர் உன் வாழ்க்கை துணையை அவமானப்படுத்தி காரி துப்பி இன்னும் வேதனையான வார்த்தைகளை சொல்லி அவமதித்தாய். அந்த வந்த விளைவுதான் இந்த வெற்றிக்கு காரணம் குழந்தையே. அதை பற்றி தெளிவாக கூறத்தான் வந்தேன். இன்றும் சுயபுத்தி இல்லாதவர்கள் அவமானத்திற்கு உள்ளாவர்கள் என்பது உன் துணையை பார்த்து அத்தனை பேரும் தெரிந்து கொள்வார்கள். தன் வாழ்க்கையை பார்த்து அத்தனை பேரும் கேலியும் கிண்டலும் பேசுகிறார்கள் என்று கூறி கூறி ஒளிந்திருக்கிறார். உன் வாழ்க்கை போல் எப்படி இதிலிருந்து விடிவு காலம் வரும்? எப்படி மீண்டும் வாழ்க்கை துணையோடு நான் ஒன்று சேர்வேன்? என் வாழ்வு எப்போது திரும்பும்? அனைவரும் அறிக்கத்தக்க வாழ்க்கையை நான் எப்போது பெறுவேன் என்று உன் வாழ்க்கை துணை சிந்திக்கத் தொடங்கினார். சிந்திக்க சிந்திக்கத்தான் வாழ்க்கையின் அர்த்தங்கள் முழுமையாக புரிந்து இன்று வெற்றி அடைந்து விட்டார். உன் வாழ்க்கை துணை வெற்றி அடைந்து விட்டார். இனி உன் வாழ்க்கையில் கண்ணீர் இல்லை, கவலை இல்லை, துக்கம் இல்லை, வேதனை இல்லை. அத்தனை அவமானங்களையும் துடைக்க உன் வாழ்க்கை துணை உன்னை தேடி ஓடோடி வரப்போகிறார். அவர் செய்த அத்தனை பாவத்திற்கும் உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கத்தான் போகிறார். கட்டாயம் நடக்கும். நம்பிக்கையோடு இதை கேட்டு அனைவருக்கும் நல்லது நாளை காலையே தொடங்கும். நம்பிக்கை இல்லாமல் அவமதிப்போடு இதை தள்ளிவிட்டு போனவர்களுக்கு நல்லது நடக்கும் என்று நான் எப்போதும் கூற மாட்டேன். ஏனென்றால் என் மீது அன்பு கொண்டு என் வாழ்க்கைக்கு மதிப்பு கொடுப்பவர்கள் அத்தனை பேருக்கும் நான் ஓடோடி வந்து நல்லதை செய்து கொண்டிருப்பேன். நல்லதை மட்டுமே செய்வேன் என்று சத்தியம் செய்து இந்த நேரத்தில் கொடுத்து கொள்கிறேன். உன் வாழ்க்கை துணை உன்னை தேடி வெற்றி கோப்பையோடு வந்து உன்னை வாழ வைக்கப் போகிறார். நீ நினைத்ததை விட பல மடங்கு சந்தோஷமான வாழ்க்கையை உனக்காக தரப்போகிறார். தயாராக இரு. உன்னை நெருங்கிவிட்டார் உன் வாழ்க்கை துணை. உன்னை காப்பாற்ற வருகிறார். உன்னை தலையில் தூக்கி வைத்து ஆடப்போகிறார். உன்னை உயிராக உலகமாக நினைத்து வாழப்போகிறார். நல் மனதையோடு வரும் அவரை வரவேற்க தயாராக இரு. நல்லபடியாக நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.